அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒரு சிறப்பான ஒரு நாளிலே பேசிக் கொண்டிருக்கிறோம். திராவிட மாதத்திலே பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாளையும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளையும் கொண்டாடும் இந்த திராவிட மாதத்திலே நாம் ஒரு அமெரிக்க நாட்டிலே New_Jersey மாநிலத்திலே எடிசன் நகரிலே தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்களின் நினைவிடத்தில் அவருடைய ஆராய்ச்சி கூடம் இருந்த இடத்திலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்திலே ஒரு டவர் இருக்கிறது. இந்த டவர் இருந்த இடத்தில் தான் அக்டோபர் 21, 1879 லைட் பல்ப் எரிய வைக்கப்பட்டது. அந்த எரிய வைக்கப்பட்ட இடத்தில் இந்த டவரை அமைத்திருக்கிறார்கள். இந்த இடத்தில் இருந்துதான் உலகெங்கும் செயற்கை வெளிச்சம் பரவியது. இந்த இடத்திலிருந்து செயற்கை வெளிச்சம் பரவிய அதே நேரத்தில் கல்வி வெளிச்சமானது தமிழ்நாட்டிலிருந்து பரவி அந்த வெளிச்சம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழர்களை உலகெங்கும் உயர்கல்வியில் உயர்த்தி நிறுவனங்களில் உயர் பதவியில் அமர்த்தி அழகு பார்த்தது. அந்த கல்வி வெளிச்சம் என்பது எப்படி சாத்தியமானது? அது முழுக்க முழுக்க திராவிட இயக்கங்களாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாகவே சாத்தியமானது. இது என் மூலமாகவே அனுபவமாக தெரிந்தது. என்னுடைய தந்தையார் வானகரத்தை சேர்ந்தவர், சென்னை வானகரத்தை சேர்ந்தவர். என்னுடைய தாயார் வடசென்னையை சேர்ந்தவர். நான் வளர்ந்தது வேலூர் மாவட்டம் ஆற்காடு. என்னுடைய தாத்தாவால் படிக்க இயலவில்லை. என் தந்தையார் 10ஆம் வகுப்பு வரை படித்தார். என்னுடைய தாயார் மிகவும் சிரமப்பட்டு ஆசிரியராக பணிபுரிந்தார். இந்த நடுத்தர எங்களுடைய குடும்பம் நடுத்தர குடும்பம். நானும் என்னுடைய தம்பியும் மிகவும் கடினப்பட்டு அரசாங்க பள்ளியிலே படித்து இன்ஜினியரிங் பொறியியல் படித்து கிட்டத்தட்ட அனைத்து 4லிருந்து 5 நாடுகளில் பணிபுரிந்து இன்று 15 வருடங்களாக அமெரிக்க மண்ணிலே ஒரு நிறுவனத்தில் உயர் பதவியில் இருக்கிறேன். இது எப்படி சாத்தியம் என்றால் 1920களிலே நீதி கட்சியால் ஒடுக்கப்பட்ட அடித்தட்டு மக்களுக்கு கல்வி பெற்று தரப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக வந்த திராவிட இயக்கங்கள் காமராஜர் மற்றும் தலைவர்களால் அந்த கல்வி முறை என்பது பரவலாக்கப்படுகிறது. இப்பொழுது இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் பெரும்பாலும் தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருக்கிறார்கள். அந்த தகவல் தொழில்நுட்பத்துறையில் புரட்சி செய்தவர் நம் தமிழின தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். 5 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து அவர் செய்தது மாபெரும் புரட்சியாகும். எப்படி இந்த இடத்திலிருந்து தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்களால் செயற்கை வெளிச்சமானது உலகெங்கும் பரவியதோ அதை போல நம்முடைய தமிழின தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் கல்வி வெளிச்சம் என்பது உலகெங்கும் பரவியது, தமிழ்நாட்டிலிருந்து பரவியது. அது மிகவும் முக்கியமானது. அது எப்படி சாத்தியமானது? 1972 நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அமெரிக்கா வருகிறார். இங்கே இருக்கக்கூடிய சிகாகோ, வாஷிங்டன் டிசி, அர்லாண்டோ போன்ற நகரங்களில் அவர் சென்று பார்க்கிறார். இங்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான படைப்புகளை, யூனிவர்சிட்டிகளை சென்று பார்க்கிறார், பல்கலைக்கழகங்களை சென்று பார்க்கிறார். அதன் தொடர்ச்சியாக 1974இலே நம்முடைய 12ஆம் வகுப்பிலே சப்ளிமெண்ட்ரியாக ஒரு கணினி தொழில்நுட்பத்தை எடுத்து வருகிறார். அதன் தொடர்ச்சியாக 1989இலே ஒரு மாநில தகவல் தொழில்நுட்ப கொள்கையை உருவாக்குகிறார். 1997இலே டைடல் பூங்காவை உருவாக்குகிறார். அதை தொடர்ந்து ஐடி காரிடர் என்று சொல்லப்படுகின்ற அந்த OMR ID காரிடரை உருவாக்குகிறார். அந்த இடத்திலே காக்னிசன்ட், விப்ரோ, கேப்ஜெமினி போன்ற பல பெருநிறுவனங்களை அமைக்க வைத்து அதன் தொடர்ச்சியாக பல்லாயிரக்கணக்கான தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருகிறார். அதன் தொடர்ச்சியிலே வந்த நபர் தான் நான். அதன் தொடர்ச்சியாக நான் பெருநிறுவனங்களில் பணிபுரிந்து பல்வேறு நாடுகளில் பணிபுரிந்து இன்று அமெரிக்க மண்ணிலே இருக்கிறேன்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.